ஆனா ஆவனா அப்னா டைமனா ஆங்கனா அனகனா.
Hi MS, hi YouTube viewers, அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நிறையா தகவல்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் எங்களோட சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த யூடியூப் சேனல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் ஒன் செகண்ட் thanks. புதுசாக பார்த்துருக்கு நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு விஷயமுமே அவங்க நமக்காக வந்து நம்ம தயாரித்து எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ நீங்கள் புதுசாக பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நான் என்ன உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இந்த விஷயத்தில் என்னுடைய அனுபவம், என்னோட சேர்ந்த அனுபவங்களை எல்லாமே சேர்த்து மற்றவங்களோட அனுபவங்களையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு டிப்ஸாக வந்து இந்த யூடியூப் சேனலில் வரக்கூடிய இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் இந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் கவனமாக கேளுங்க. அதாவது கல்யாணம் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி எல்லோரும் ஒரு ஃபேமிலியாக சேர்ந்து அந்த விஷயத்தை வந்து அந்த நிகழ்ச்சியை முடிச்சு கொடுத்துருவாங்க. அதோட முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை அந்த வரன் பார்க்குறதாகட்டும், ட்ரெஸ் எடுக்கிறதாகட்டும், எல்லாமே வந்து ஒரு சப்போர்ட்டான ஒரு சூழ்நிலையில் அந்த திருமண நிகழ்வு நடைபெற்று வரும். திருமணம் முடிஞ்சோன்னா அவங்கவுங்க ஃபேமிலி அவங்கவுங்களோட செட்டில் ஆகுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய இஷ்யூஸ் எல்லாம் அது நமக்கு வேண்டாம். கல்யாணம் பண்ணிப்பாருங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிளாக இப்போ முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. பட் வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வேர்டு எல்லாரோடைய வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமையும். எல்லாருக்குமே சொந்த வீட்டில் போய் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதை விட முக்கியம், இன்றைக்கி இருக்கிற எக்கனாமிக்கான சூழ்நிலையில் சொந்த வீடு வந்து கட்ட முடியுமா? நம்ம இப்போ வாங்குகிற சம்பளத்தில் இவ்வளோ பட்ஜெட்டில் நம்ம இவ்வளோ எக்கனாமிக்காக போயிட்டுருக்க இந்த சூழ்நிலையில் நம்மளால் ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அந்த விஷயம் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். ஆல்ரெடி வீடு கட்டினவங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கவங்க, புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ சப்போர்ட்டாக இருக்கும். என்ன அப்படி இதில் ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒருத்தரும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு லோன், ஒரு வீட்டுக்கடன் வாங்காமல் அந்த வீடு கட்ட முடியும் அப்படின்னா அவர் உண்மையாகவே பெரிய அதிர்ஷ்டசாலி. சரி, ஓகே, லோன் வாங்கி தான் கட்டணும் அப்படிங்கிறவங்க அந்த லோனுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் அவங்களும் பெரிய அதிர்ஷ்டசாலி. அதில் என்னென்ன எலிஜிபிலிட்டி, என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, எப்படியெல்லாம் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாலே உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் பணம். இந்த பணம் நம்ம கையில் எவ்வளவு இருக்குது, நம்மளால் வெளியே எவ்வளோ அரேஞ்ச் பண்ண முடியும், இந்த வீடு கட்டுறதுக்கு நம்ம யாரை அப்ரோச் பண்ணணும், யார்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்கிற குழப்பங்கள் நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். புதுசாக ஆரம்பிக்கிறவங்க நிறையா சிக்கலில் போய் மாட்டி தான் இந்த வீட்டோடைய ஃபினிஷிங் முடிப்பாங்க. பட் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் உங்களால் 99% கண்டிப்பாக ரெக்கவரி ஆகலாம். ஏன் அந்த 1% சொல்லினா, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு அதில் மிஸ்மேட்ச் ஆனால் கூட அந்த 1% நீங்கள் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு வீடு கட்டணும், அதற்கு இடம் உங்கள் பேரில் இருக்கணும், இல்லை உங்கள் ஃபேமிலியில் உங்கள் மிஸ்ஸஸ் பேர்லேயோ இருக்கணும். அந்த இடத்துடைய டாக்குமெண்ட் கிளியராக இருக்கணும். இது வந்து நான் லீகலாக சொல்கிறேன். இது எல்லாமே கிளியராக இருக்குது அப்படின்னா அடுத்து நீங்கள் சேலரி பர்சனாக இல்லை நீங்கள் ஒரு செல்ஃப் எம்ப்ளாயா இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனா, இந்த கேட்டகரிக்குள்ளே நீங்கள் இருக்கீங்களா, இந்த வீடு கட்ட என்ன பட்ஜெட் நம்ம கையில் இருக்குது, நம்ம வெளியே என்ன அரேஞ்ச் பண்ணணும். அதாவது இப்போ எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு 25 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருந்தால் 80% வந்து நம்ம வந்து BANKல அரேஞ்ச் பண்ணலாம். அது வந்து நம்மளுடைய எலிஜிபிலிட்டியை பொறுத்து தான் அமையும். 70%லேருந்து 80% உங்கள் கையில் மோர் தென் ஒரு 5 லட்சம் வரைக்கும் கையில் இருந்தால் நீங்கள் சேஃப். இல்லை கையில் பணம் இல்லை, நான் வெளியே தான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வெளியிலையும் வாங்கிட்டு BANKையும் அப்ரோச் பண்ண போகிறீங்க. ஸோ டோட்டலாகவே நீங்கள் வெளியிலிருந்து தான் இந்த சோர்ஸை ரெடி பண்ணுறீங்க. பட் இந்த விஷயம் தப்பு இல்லை. ஏன் தப்பு இல்லைன்னு கேட்டால், நீங்கள் வாங்கக்கூடிய கடன் அந்த வீட்டுக்காகத்தான் அப்படிங்கிறப்ப அது ஒரு அசட் வேல்யூவோட கடன். ஸோ லைபிலிட்டியில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வாங்குற கடன் நாளைக்கு ரெக்கவரி கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் உங்கள் கையில் இருக்கணும். ஸோ இப்போ BANKஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணக்கூடிய விஷயம் எந்த BANK அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது தனியார் வங்கியா இல்லை நம்ம இந்திய அரசு, அதாவது நேஷனலைஸ்ட் BANKஆ அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணணும். இதில் தனியார் வங்கியில் வாங்கினா என்ன இஷ்யூ ஆகும் அப்படிங்கிறதும் சொல்கிறேன். தனியார் வங்கியில் வாங்கினா என்ன ப்ளஸ்ன்னு சொல்கிறேன். நேஷனலைஸ் வங்கியில் வாங்கக்கூடிய ப்ளஸ்ஸும் மைனஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது கடைசியாக ஃபைனலாக என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். தனியார் வங்கியில் ஒரு வங்கியில் நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்கன்னா அவங்க உங்ககிட்ட கேட்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸுமே உங்களோட கேஒய்சி, உங்கள் ஒய்ஃபோட கேஒய்சி, லீகல் டாக்குமெண்ட்டு, உங்களோட ஐடி, உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே BANK ஸ்டேட்மெண்ட் முதல் கொண்டு கேட்பாங்க. இவங்க உங்ககிட்ட வாங்கி அந்த லீகலாக அதை வெரிஃபை பண்ணி உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்னு அந்த சிபில் ஸ்கோர் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இதில் சிபில் என்ன அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கோம், அந்த வீடியோவில் பாருங்கள். சிபில்ங்கிறது உங்களுடைய வரவு செலவு கணக்கை வந்து பார்க்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம். அது வந்து சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் உங்களுடைய ரிப்போர்ட்டு 300 to 900 அவங்க ஸ்கோர் பண்ணுவாங்க. அதிலிருந்து நீங்கள் எபோவ் 700 இருந்தால் உங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். சரி, ஓகே, இவங்க கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் உள்ள BANKல கொடுக்குறீங்க, அவங்க வெரிஃபை பண்ணுறாங்க, எல்லாம் ஓகேங்கிறாங்க. BANKல வந்து நீங்கள் சைன் பண்ணுறீங்க, உங்கள் லேண்டை பார்க்குறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறீங்க, அது வந்து ரெகுலர் ப்ராசஸ். இந்த தனியார் வங்கியில் நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட அவங்க லோன் சொல்கிறப்ப நீங்கள் அதுக்கு அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறம் அதில் அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி இல்லை பேப்பர்ஸ், எங்களுக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் லோன் ப்ரொவைட் பண்ணுறீங்க, எங்களோட ஃபைல் எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு, என்ன லெவலில் நீங்கள் வச்சுருக்கீங்க, ஸோ இன்னொன்று, இந்த லோன் வந்து எப்போ எப்படி ரிலீஸ் ஆகும், எத்தனை நாள் ஆகும், அடுத்து உங்களோட ஃபார்மாலிட்டிஸ் என்ன, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, இதெல்லாம் கேட்டு முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் சேஃப். இதெல்லாம் நீங்கள் கேட்காம இருந்தால் அவங்க ஒரு ஸ்ட்ரக்சரில் கொண்டு போய் உங்களை சேர்த்திடுவாங்க. இது நடந்திருக்கு, ஒரு தனியார் வங்கி பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய வீட்டுக்கு வேல்யூன்னு ஒன்று நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அந்த லோன் வேல்யூக்கு அவங்க இன்சூர் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் 20 லட்ச ரூபா வீடு வந்து வாங்குறீங்க, 20 லட்ச ரூபா நீங்கள் இந்த BANKல் லோன் வாங்கினா 2 லட்ச ரூபா கம்பல்சரியாக இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து தேவை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதுவும் இந்த இன்சூரன்ஸ் நீங்கள் கையிலேருந்து கட்டலினா உங்கள் லோன் அமௌண்ட்டில் ஆட் பண்ணி மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் இதை டெபிட் பண்ணுவாங்க. இந்த 2 லட்ச ரூபா இன்சூரன்ஸுங்கிறது ஒரு ஹியூஜ் வேல்யூ. இது தேவையா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இன்சூரன்ஸ் நமக்கு தேவையில்லை. சரி, ஓகே. இப்போ வந்து இந்த தனியார் வங்கி உங்களுக்கு மோர் தென் 45 to 60 டேஸில் தெளிவாக உங்கள் பேப்பர்ஸ் இருந்தால் உங்களுடைய லோன் ஸ்ட்ரக்சரை அழகாக மூவ் பண்ணி உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணி கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இதில் லீகல் வெரிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கணும், இன்ஜினியரிங் வேல்யூஷன் கரெக்டாக இருக்கணும், வக்கீலோட ரிப்போர்ட் கரெக்டாக இருக்கணும், ஆடிட்டிங்கில் நீங்கள் கொடுத்த பேலன்ஸ் ஷீட் மேட்ச் ஆகணும், உங்கள் சேலரியோ உங்கள் பிஸ்னஸோ எதாக இருந்தாலும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த லோன் ப்ரொவைஷன் கரெக்டாக இருக்கும். பட் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் தனியார் வங்கியில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன, எத்தனை நாளைக்கு அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கவனிக்கணும், உங்களுடைய ஃபைலை எந்த அளவுக்கு அவங்க மூவ் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ இன்சூரன்ஸ், இது தெரியாமல் நீங்கள் போய் லோன் அப்ளை பண்ண வேண்டாம். ஓகே, இதில் ப்ளஸ் என்ன தெரியுங்களா, இந்த BANKல் நீங்கள் தெளிவாக பேப்பர்ஸ் கொடுக்க கொடுக்க மூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும், தெளிவாக சீக்கிரமாக முடிச்சிருவாங்க, அலைச்சல் இருக்காது. பட் நீங்கள் லோன் வாங்குறதுக்கு முன்னாடி அலைச்சல் இருக்காது. இந்த விஷயமெல்லாம் நீங்கள் கேட்கலினா நீங்கள் பின்னாடி ரொம்ப அலைய வேண்டியிருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து கவர்மெண்ட் செக்டார் பேங்க்குள்ளே எப்படி லோன் வாங்கலாம்னா, உங்கள் பேப்பர்ஸ் எல்லாம் கிளியராக இருந்தாலும் அவங்க லீகலாக வெரிஃபை பண்ணி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். புதுசாக நீங்கள் லோன் வாங்கி அதே மாதிரி அவங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் கேட்கவே வேண்டாம், நாம்ஸ் என்னவோ அதை பண்ணிடுவாங்க. இன்சூரன்ஸ் பெரிய லெவலில் இருக்க வாய்ப்பு இல்லை, மோர் தென் 35 to 40க்குள்ளே தான் இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கும். என்ன இவன் தனியார் வங்கியும் வாங்க சொல்கிறான், கவர்மெண்ட் வங்கியிலையும் பேச சொல்கிறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு லோன் வாங்கியாச்சு தனியார் வங்கியில், இனி வேறு வழி இல்லை, நம்ம இப்படி இன்சூரன்ஸ் கட்டிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக டேக் ஹோம் போகலாம். அது நீங்கள் கவர்மெண்ட் வங்கி உங்களுடைய தாலுக்காவில் இருக்கக்கூடிய நேஷனலைஸ் BANKல் அப்ரோச் பண்ணுங்கள். இல்லை அதுக்கான பர்சன்ஸ் வந்து வெளியே ரெடியாக இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். 100% உங்களுக்கு லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் தனியார் வங்கியிலேருந்து நீங்கள் இமீடியட்டாக டேக் ஹோம் போகணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் இன்சூரன்ஸும் கட்டி இந்த இஎம்ஐயும் கட்டி முடிக்கல, உங்கள் வீட்டோட வேலையில் கிட்டத்தட்ட 200% வந்து லோன் கட்டி முடிப்பீங்க. ஸோ இந்த பிரச்சனை வேண்டாம்னு சொல்லி தான் நான் உங்களை நேஷனலைஸ் வங்கிக்கு போக சொல்கிறேன். நேஷனலைஸ் வங்கியில் எடுத்தோன்னே புதுசாக நீங்கள் லோன் வாங்கல கண்டிப்பாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மேட்ச் ஆகாமல் ரொம்ப நாள் இழுத்துட்டு போகும். ஸோ இதனால நீங்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணாமல் ஒரு லோன் இருக்குது அப்படின்னா அதை டேக் ஹோம் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க. ஒரு வீடு கட்டி அதுக்குள்ளே நீங்கள் போய் நீங்கள் குடியிருந்து நீங்கள் இந்த லோன் கட்டணுங்கிறப்ப இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சுன்னா தயவு செய்து ஒரு தடவை நீங்கள் எழுதி பாருங்கள், எந்த BANKில் என்ன பண்ணலாம், இல்லை யாராச்சும் தெரிஞ்சவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு மூவ் பண்ணுங்கள். தனியார் வங்கியில் வாங்கியிருக்கவங்க நீங்கள் இமீடியட்டாக நேஷனலைஸ் BANK போகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களோட எலிஜிபிலிட்டி எல்லாம் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க செல்ஃப் எம்ப்ளாயாக இருந்தால் உங்களோட ஆடிட்டர்கிட்ட சொல்லி பேலன்ஸ் ஷீட்டு, பிஎன்எல், ஐடி எல்லாமே கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் ஐடி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இன்னும் 2 வருஷம் கழிச்சு கூட லோன் போடுங்க. எடுத்த உடனே போய் ப்ரைவேட் செக்டரில் மாட்டிட்டு நாளைக்கு லோன் கட்ட முடியாமல் திணறாதீங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமுமே ஒரு வீடு கட்டுறதுக்கு லோன் ப்ரொவிஷன் எப்படி ஏற்படுத்தலாம், இது ஒரு அனுபவமான ஒரு கண்டென்ட் தான். ஒரு வீடு வந்து நம்ம என்றைக்கா இருந்தாலும் நம்ம லைஃப்பில் கட்டி முடிக்கணுங்கிறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. இன்றைக்கி இருக்கிற இந்த எக்கனாமிக்கான ப்ராப்ளத்தில் நீங்கள் இன்னும் மேற்கொண்டு சிக்கலில் சிக்கக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த வீடியோ. இதை முழுசாக நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மறக்காமல் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்னும் லோன் டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தயவு செய்து என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக எல்லாமே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இப்போ நான் சொன்ன எல்லாமே தனியார் வங்கியை வந்து வேண்டான்னு சொல்லலை. நீங்கள் இருக்கிற உங்கள் சூழ்நிலைக்கு தனியார் வங்கி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஸோ கவர்மெண்ட் வங்கியை நாடுங்க அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தவிர எந்த பேங்க்கையும் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணல. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.